ரோஹித் சர்மா நேற்று வந்து ரிட்டையர்மெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூவுமே கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வருவாரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயமே போயிட்டுருக்கு. ஐபிஎல்ல ஒரு கேப்டன் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமுக்கு வந்து நம்மெல்லாம் முடிவு பண்ணி வச்சிருந்தோம், இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் கேப்டனில் இவரை நாங்கள் இறக்குறோம் அப்படின்ற மாதிரி புதிய கேப்டனை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. அது எந்த டீம்? ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா மனம் நொந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம்.
பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச கையோட மூணு பேர் ரிட்டையர் ஆவாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. பாத்தீங்கன்னா அவங்க போகலப்பா, இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமே வந்துருந்துச்சு. அதே மாதிரி ரோஹித் சர்மா வந்து ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பிக்கிட்டு இருக்காதீங்க, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இன்னொரு பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டா, அங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நான் விளையாடணும், அதுக்கப்புறம் வந்து ஃபிட்னஸ் எல்லாமே வந்து இது பண்ணணும், இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு என்ன, நான் நல்லா விளையாடணும், ஃபார்ம்ல இருக்கணும், அதை மட்டும் தான் நான் பார்ப்பேன், இருபத்தி ஏழுக்கு என்ன வருஷங்கள் இருக்கு அதை வந்து அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே ஆசைகள் இருக்கு. இருந்தாலும் இப்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சிட்டோம், தொடர்ந்து இப்ப சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலயும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே கிளீனா வந்து ரிட்டையர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. ஆனா அவரோட ஃபிட்னஸ் வந்து ஓகேவா இருக்கு. இருந்தாலுமே அவரை கண்டினியூஸா பாத்தீங்கன்னா நல்லா விளையாண்டுகிட்டே இருக்கணும். கொஞ்சம் வந்து சறுக்குச்சு, ரெண்டு மூணு மேட்ச் விளையாடினேன். இப்ப டெஸ்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வாஷ் அவுட் எல்லாம் ஆகிட்டு வந்துச்சு, பூம்ராவே கேப்டனா போடுங்க, இப்ப திரும்பி வேற ஃபாரின்ல போய் எல்லாம் விளையாட போறாங்க, ஒரு சீரீஸ் வேற இருக்கு ஆஸ்திரேலியா கூட அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மேட்ச் சறுக்குனா கூட பாத்தீங்கன்னா இவரை ஏன்பா கேப்டன்சில தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் வந்துடும். அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி எது வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு விளையாட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பொடி வச்சு பேசியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஸ்ரேயஸ் ஐயரை பத்தி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். ஐபிஎல் அந்த கேப்டன் விஷயத்தை பத்தி நான் சொல்றேன். ஸ்ரேயஸ் ஐயர் பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மேட்ச் கிடையாது, பல மேட்ச்ல சூப்பரா விளையாண்டுருப்பாரு. ஒரு சில வந்து சறுக்கல்கள் எல்லாத்துக்கும் இருக்கதான் செய்யும். பாத்தீங்கன்னா புறக்கணிப்புனா அவருக்கு தான் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு புறக்கணிப்பு நடக்குது. என்ன இந்த மனுஷன் சூப்பரா விளையாடுறாரு. ஒரு காலகட்டத்துல கேப்டன் எல்லாம் அவரை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா வந்து டீம்ல இருந்து தூக்குவாங்க, ஸ்குவாட்ல இருந்து தூக்குவாங்க, அந்த மாதிரி தூக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதை அவர் மனம் வந்து நெகிழ்ந்து சொன்னாரு அப்படின்னே சொல்லலாம். என்னைய வந்து இப்ப வேற யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, ஆனா எனக்கு வந்து என் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு, எப்படியாச்சும் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதிப்போட திறமை வந்து பாத்தீங்கன்னா உள்ள வச்சுக்கிட்டு தலைவன் வந்து விளையாண்டா பாத்தியா, இந்த ஸ்குவாட்ல தலைவன் தான் வேற லெவல் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பேச வச்சாப்ல. இது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னோட கோப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அவ்வளவு நெகிழ்ந்து. ஏன்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நஞ்ச அடி கிடையாது, வேற லெவல்ல அடி விழுந்தாலும் இன்னைக்கு வந்து இருபத்தெட்டு கோடி முப்பது கோடிக்கு அவரை எடுக்கிறாங்க. சாம்பியன்ஸ் டிராபிலே பாத்தீங்கன்னா சூப்பரா விளையாண்டதெல்லாம் யாருன்னு கேட்கும்போது விரல் விட்டு எண்ணக்கூடிய பிளேயர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் இன்னைக்கு இருக்காரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நெகிழ்வா பேசிக்கிறாரு. நிறைய இளைஞர்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது நிறைய பேத்துக்கு போய் சேரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்புறமேட்டு ஐபிஎல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லா டீமுமே பாத்தீங்கன்னா இவன் தான்ப்பா கேப்டன், இவர் தான்ப்பா கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அறிவிச்சிட்டாங்க. ஆனா ஒரு டீம் மட்டும் பாத்தீங்கன்னா கேஎல் இதுக்கு தான் நாங்க எடுத்தோம், கே எல் ராகுல் எடுத்தோம்னு சொல்லிட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கலாமாப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப கேட்டா கேஎல் வந்து கேப்டன்ஷிப் வேணாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அதுல இருந்து விலகிட்டாராம். அப்புறம் வேற யாரு அடுத்தடுக்காரு சிங்கக்குட்டியாட்டம் ஆல்ரவுண்டரோட இருந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப்லயே கலக்கிட்டு இருந்தாப்ல. வேர்ல்டு கப்ல சாம்பியன்ஸ் டிராபிலே கலக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா கண்டினியூஸ் விக்கெட் எடுத்தாரு. ஒரு சில மேட்ச் மட்டும் தான் விக்கெட் எடுக்க முடியல. விக்கெட் எடுக்காட்டியும் பாத்தீங்கன்னா ரன்ஸ் தேத்தி பாத்தீங்கன்னா சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டேன். அக்ஷர் பட்டேல் தான் வந்து டெல்லியோட புதிய கேப்டன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன ஆச்சரியப்படுறதுக்கு இருக்கு, கேஎல் எடுக்காட்டியுமே அவரை தான் வச்சிருப்பாங்க. இப்ப இவரே வழி விட்டனால பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் நோக்கி நகர்றதுனால அவரே கேப்டன் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளானே பண்ணிருக்காங்க. அவர் தான் ஒரு ரெண்டு மூணு நாள்ல பாத்தீங்கன்னா கேப்டன் அவர் தான் சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் வந்து இங்கிட்டு பார்த்தா வந்து வெங்கடேஷ் ஐயர், இங்கிட்டு வந்து ஒரு இளம் கேப்டன் ரஜித் பட்டிதார், அப்புறமேட்டு நம்ம ருத்ராஜ், அங்கிட்டு ஹர்திக் பாண்டியா, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஃபுல்லா சுப்மன் கில்லு, சுத்தி சுத்தி பார்க்கும்போது எல்லாமே இளம் கேப்டன்களாவே இருக்காங்க. ஃபியூச்சரை நோக்கி வந்து எல்லா டீமும் செட் பண்ணிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த தடவை ஐபிஎல் பார்க்கும்போது ஏன்னா அனுபவசாலிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா டீம்ல இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு கீழே விளையாடணும்னு நினைக்கும் போது அவங்கள எந்த ஒரு ஈகோவுமே பார்க்காம வரட்டும், அவங்களாம் ஃபியூச்சர் இந்தியா தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எம் எஸ் தோனி பாத்தீங்கன்னா அவர் வந்து கேப்டனா இருக்கான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரா இருக்கட்டும். இங்க ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா இல்ல ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், இங்க விராட் கோலி பாத்தீங்கன்னா இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு லெஜண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பேக் பின்னாடி வச்சு அவங்க விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெருந்தன்மை அவ்வளவு சூப்பராகவே இருக்கு. அதனால இந்த வருஷம் ஐபிஎல் வந்து தாறுமாறா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் பிளேயருக்கு வந்து இன்ஜுரி அப்படின்ற மாதிரி அப்டேட்கள் வந்த வண்ணம் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் பூம்ரா வந்து முதல் இரண்டு மேட்சுகள் விளையாட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு டீம்லயும் வந்து அங்கங்க குறைகள் தான் இருக்கு. அந்த மாதிரி எனக்கு என்ன பயம்னா இந்த மாதிரி இன்ஜுரி ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் விளையாட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தா இல்லைங்க அவர் வந்து இந்த இது ஐபிஎல்லே விளையாட மாட்டாங்க அப்படின்னு சொல்றதா ரொம்பவே வருத்தமா இருக்கும். எனக்கு ரொம்ப இந்த சீசன்ல வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாம அந்த போன வருஷம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க பாரு, அதாவது சப்ஜெக்ட் பிளேயர் வந்து உள்ள விளையாடுறது, அதுதான் வந்து இருக்கிறதுலே ரண கொடூரமா இருந்துச்சு. சில பேர் வேணாங்கிறாங்க, ஆனா அவங்க கேட்காம அதை வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து ஐபிஎல் அப்டேட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டெய்லியுமே வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். உங்களோட பிடிச்ச டீமோட அப்டேட்ஸ் எல்லாமே நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிடிச்ச டீம்னா ஏதாச்சும் உங்களுக்கு ஆர்சிபியா இருக்கலாம், ஈசாலா கப் நமது சிஎஸ்கே, மும்பை, இந்த மாதிரி வந்து பிளேயர்ஸை பத்தியான அப்டேட்டு, அப்புறமேட்டு ப்ரெடிக்ஷன், இந்த மாதிரி எல்லா வீடியோவும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணிட்டு இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.